தம்பி இராணுவ புலனாய்வு பிரிவினால் ஈபிடிபி நேரமாக சேர்ந்து படுகொலை செய்தவர். 3 தடவை வந்து எங்களோட வீட்டை செக் பண்ணணும்னு சொல்லி எங்களோட வீடுல எல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி கொண்டு போனவேல். தம்பி வீட்டு கதவு இல்லை பிடிச்சி கொண்டுபடி நீங்கள் யார் வந்த நீங்கள் என்னத்துக்கு வந்த நீங்கள்ன்ட்டு கேட்க 2 பேர் தம்பிக்கு துவக்கால சுட்டவ. 3 சத்தம் கேட்டதுங்களுக்கு. அதுக்கு பிற்பாடு ஓடிட்டினோம், அதே வடியோட ஓடிட்டோம். வீட்டுக்குள்ளாம வந்து சுட்டவையல் அதோ இதோட ஓடிட்டினோம். பிற்பாடு நாங்கள் தம்பியை காப்பாற்றலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தம்பிக்கு நெத்திலான் மட்டும் வெடின்னு நினச்சி நாங்கள் தம்பிக்கு உடம்பு இல்லாமே வெடி வாகனத்துக்கு ஒரு தரம் வரவும் இல்லை. நாங்கள் கேட்டு தம்பி அப்பா அம்மா இவரெல்லாம் ஓடி திரிஞ்சு வரவே இல்லை. ஒரு தரம் எங்களை பார்க்குறக்கோ கேட்குறக்கோ ஒரு தரம் வரவே இல்லை. சனம் பயத்தில் வரவே இல்லை.
அங்கே இருக்க இயலாத ஐயா. அங்கே ஆமிக்காரர் இப்படி பிள்ளைகளுக்கு நெல்லியடிக்கு உழைக்க போனால் அடிச்சு அனுப்புறது, கை காலை முறிச்சு விடுறது, பிள்ளைகளை கற்பழிக்கிறது. அந்த பயத்துக்காக இந்த குழந்தை குஞ்சை கொண்டு இந்த ரெண்டு கண்ணும் தெரியாது எனக்கு, ரெண்டு கண்ணும் தெரியாது எனக்கு ஐயா. நானும் அங்கே இருந்தால் பிரச்சனை, இந்த பிள்ளைகளை கெடுப்பாங்கள் கொள்ளுவாங்கள் தான் நானும் இடம்பெயர்ந்து.
யாழ்ப்பாணத்தில் இருக்க இல்லாமல் இருக்குது. ஏனெண்டா பள்ளிக்கூடம் போக இல்லாமல் இருக்கு. மாணவர்கள் இப்படி இப்படி பிடிக்கிறாங்க, கொண்டு போயினோம். மற்ற கற்பழிச்சு போட்டு பொம்பளை பிள்ளைகள அச்சுறுத்தி போடினோம். மற்றது வீடுகளில் வந்து இரவுகள் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கதவை திறந்து விட்டுட்டு படுக்க சொல்லினோம். அந்த அட்டூழியம் தாங்க இல்லாமல் தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து புள்ளியண்ட கட்டுப்பாட்டுகளை வந்திருக்கிறோம்.
பிள்ளைகளை வச்சிருக்க பயந்து ஆமிகளால் பயந்து நாங்கள் வன்னிக்கு போகிறோம்.
நிர்வாணத்துக்கு மாவராக்க கொண்டு வந்தான். ரயில் போட்டு நிற்க போலீஸ் ஜீப் வந்து முன்னுக்கு நின்றது. அதை ரெண்டு பேர் டெலிஃபோன் காய்ச்சி போட்டு வந்து காய்ச்சி நின்றவ காய்ச்சி போட்டு இங்கே வர மற்ற தோக்க கீழே வச்சு நின்றவன், ஒருத்தன் மேலே வச்சு நின்றவன். நாம் இந்த லுறைக்கு இருக்க பட்டார் படான்னு கேட்டது இந்த கண்ணாடிகளால் வந்துட்டு இப்போ இந்த என்ன காயம் வந்துட்டு இந்த இறங்கி கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க எடுத்து ஓடிட்டாங்க.
அங்கே தீப்பதில் நேவிൻ്റെ கட்டுப்பாடு, நேவிൻ്റെ கட்டுப்பாடுண்டேக்க இரவில் ஒரே நாய்களும் இரவில் வந்து வீடாக பூந்து ஆக்களை பரிசோதிக்கிற மாதிரியும் அந்த கையில் பிடிச்சி இழுக்கிறது கற்பழிப்புக்கிற நோக்கோட. அதோட தரசு என்ற பிள்ளை பொங்குடிவியில் நேவிக்கார் கொண்டு கற்பழிச்சு போட்டு கல்லை கட்டி கிணத்துக்கு போட்டாங்க. அதை விட பள்ளிக்கூட மாணவர்களை ரோட்டாக வரவங்க சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு அங்கே இருக்க பயம், எங்களுக்கும் இந்த பயம், எங்களுக்கும் எப்படி நடக்கும் நாளைக்கு வந்ததுக்காக. அப்போ நாங்கள் இருந்து வரும்பொழுது கெடுபிடி, இது எங்கே போகிற விடுதி பிள்ளை கட்டுக்கு எடுக்க போறியாண்டு. அப்படி நான் வந்து பன்னியன்னு சொல்லவில்லை. நான் வந்து என்னோட அந்த அம்மா அவரால் வந்து பவுனியாக இருந்தோம். அந்த அம்மாவை தான் நான் ஏற்றின்னு வரைக்கும் சொன்னேன். நானும் தப்புறதுக்காக இந்த அம்மாவை கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்த போகிறோம் தான் போயிட்டு தான் நான் இங்கே வந்தது.
நாங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் சமைச்சு கொண்டு இருந்தோம். எங்களுக்கு வெடிச்சத்தம் கேட்டது. வெடிச்சத்தம் கேட்க நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி கொண்டு இருந்துட்டோம். பூட்டி கொண்டு இருந்த நேரம் கொஞ்ச நேரத்தால் நேவி வந்தா. நேவி வந்து எல்லா பொம்பளைகள் ஆம்பளைகள் எல்லாரையும் அடித்து மாதாட சுருவத்துக்கிட்ட கொண்டே கையை கட்டி மண்ணுக்குள்ளே பூத்துட்டாங்க. நாங்கள் அவங்களோட காலில் விழுந்து கட்டி பிடிச்செல்லாம் அழுதோம். அழுதும் எங்களை விட இல்லை. எல்லாரையும் கொண்டு போய் போட்டு பொம்பளைகளெல்லாம் ஒரு பக்கத்தால் வச்சு போட்டு ஆம்பளைகளெல்லாம் ஒரு பக்கத்துல போட்டு அடிச்சு பொம்பளைகளுக்கெல்லாம் இனிமை இல்லாத கேட்ட கேள்வி குமர்ச்சுல கலுசானையெல்லாம் பொம்பளைகளுக்கு உறிஞ்சி காட்டுனா உறிஞ்சி காட்டுனா நாங்க அதை கூடயுமே தாங்க இயலாம அழுதோம்.
எரிச்சிட்டு பார்த்தா எங்களை வந்து வீட்டுக்கு புகுந்து எங்களை நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து கோயிலுக்கு வளர்த்தினாங்க. வளர்த்திட்டு புருஷமாருக்கு கையால் கட்டிக்கிட்டு போட்டு ஒரு அம்பட்டி பிடிக்கால போட்டு அடிக்கடி அடித்து இந்த கையெல்லாம் வீங்கி போய் இந்த ஆஸ்பத்திரியில் கிடக்குறாங்க. கை பூட்டு மண்ணுக்கு போட்டு அடிக்கிறேன்னு அடித்து இந்த கை பூட்டு கலட்ட வேண்டிய நிலைமையிலே இருக்குது. அப்படி இருக்குதான் நடந்த விஷயம். சாப்பாட்டுக்கெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றினாங்க. எங்களை இந்த இதில் இந்த ஐயா மேலே தந்த சாமான் பாலா கயிறு உடுப்பு துணி எல்லாம் எரிச்சு போட்டாங்க. ஒரு பிள்ளையும் ஒரு தாயும் ஒளிச்சிருந்து ஒரு வீட்டுக்கு போனாங்க. போக அந்த வீட்டுக்கு புருஷன் கொஞ்சம் இருக்க என்ன செய்யிருக்கா போட்டு எல்லாத்தையும் எரி எரிந்து எரிச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இது பிள்ளைகள் எங்கேயும் தப்பி இருக்குமாக்கும்னு பார்த்தோம், ஒரு இடமும் இல்லை.